Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை kanni ராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாத ராசி பலன். இந்த மே மாசத்துல உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் அற்புதமா வேலை செய்ய போறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமா நீங்க கவனமா இருக்கணும், பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பத்தியெல்லாம் நம்ம இப்ப பார்க்க போறோம். உங்களுடைய ஜென்ம ராசியில கேது பகவான் இருக்கார். இதுதான் ஒரு பெரிய டிராபேக். இருந்தாலும் மனசுல குழப்பங்கள் இருக்கும். இருந்தாலும் குருவோட பார்வையை வாங்கிட்டு அவர் சஞ்சாரம் பண்ண போறார் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அதாவது ஒரு குழப்பம் அப்படின்னு வந்தோடனே உட்காந்து திங்க் பண்ணுவீங்க, இந்த மாதிரி வேலை செஞ்சா அந்த குழப்பத்திலேருந்து ரிலீவ் ஆகிக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு இது கிடைக்கும், ரெமெடி. அதை வச்சு நீங்கள் அற்புதமாக பிளான் பண்ணுவீங்க, அது உங்களுக்கு நல்லபடியாக அமையும். இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க, சரியா? அதேமாரி பேசுகிற வார்த்தையிலையும் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கோங்க. ஒரு தாட் புட் தஞ்சாவூர் அப்படின்னு கட கட கடன்னு பேசப்படாது. மற்றவங்களோட மனசு புண்படக்கூடாத வகையில் பேசுறது நல்லது. மற்றபடி பகைருண ரோகஸ்தானத்தில் ஐந்து ஆறு கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான் உங்களை அப்படியே ஜம்முன்னு நிறுத்தின்னு இருக்கிறது அவர் தான். சனீஸ்வர பகவான் உங்களை ஜம்முன்னு நிறுத்தின்னு இருக்காரு. எவ்வளோ பிரச்சனைகள் உங்களுக்கு ஓடின்னு இருக்குன்னு உங்களுக்கு தான் தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது. ஆனால் உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் சமாளித்து ஒரு தம் தெம்பா நிற்கிறீங்க பாருங்க, அதுக்கு இந்த சனீஸ்வர பகவான் தான் காரணம். ஆறாம் இடத்துல இருக்கிற சனீஸ்வர பகவான் இவரே உங்களுக்கு பஞ்சமாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, அதே சமயம் பகைருண ரோகாதிபதி. அவர் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த சனீஸ்வர பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துட்டே இருப்பார். வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணுங்கிற ஒரு யோகம் உண்டாகும் உங்களுக்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண வீட்டில் இருப்பேன், என்ன சரி கொஞ்சம் டபுள் பெட்ரூம் இல்லைன்னா ட்ரிபிள் பெட்ரூமில் ஒரு வீடு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் உங்களுக்கு உண்டாகும். அதெல்லாம் அற்புதமாக செயல்படுத்துவீங்க. உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக ஒரு முன்னேற்றம் வேணும் அப்படிங்கிறதுக்கு பாடுபடுவீங்க. அந்த முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கும் அற்புதமான பலன்கள் சித்திக்கும். அடுத்தபடியாக கலத்திரஸ்தானத்தில் ராகு ஏழாம் இடத்துல, ஜென்மராசியில் கேது இருந்தாலே ஏழாம் இடத்துல ராகு இருப்பார், சரியா? ஏழாம் இடத்துல இருக்கிற ராகு சில குழப்பத்தை கொடுப்பார். வாழ்க்கை துணை மூலமா ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒன்று வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும், அதுக்காக சில செலவுகள் பண்ற மாதிரிலாம் அமையும். அடுத்தபடியா உங்க ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான புத பகவானும் அங்கதான் இருக்கார். அடுத்தபடியா மூன்று எட்டு கூடிய அதிபதி செவ்வாய் பகவானும் கலத்திரஸ்தானத்துல இருக்கார். இந்த ஏழாம் இடத்துல மூணு பேரும் உட்காந்துட்டு கும்மாளம் அடிச்சுட்டு இருக்காங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா குடும்பத்துல சில குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்கு. அதே சமயம் பேசுற வார்த்தையும் சில சமயம் ஒரு ஒரு மாதிரி பேசுறதுனாலே குடும்பத்துலேயும் சரி, உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி சில பிரச்சனைகள் நீங்கள் எதிர்கொள்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்தேன்னா ரொம்ப நல்லது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சில நேரங்களில் சில தடை தாமதங்கள் இருந்தாலும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையறதுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். மற்றபடி வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சிறப்பாக்கற எடுத்துக்கோங்க. சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று தடை தாமதத்திற்கு பிறகு கிடைக்கலாம். சரியா? அடுத்தபடியா ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த புத பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமராசிக்கு வந்து ரெண்டு மொத்தம் திருப்பங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்னும் ஒரு ஆறு நாள் தானே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரியா? புதன் வந்தோன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும், மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் இருந்து வந்த தேக்க நிலை குறையும். அதே மாதிரி எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் நண்பர்களுக்கு ஏற்றமிகு வாழ்வு கண்டிப்பாக அமையும். அடுத்தபடியா இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த புத பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுறார். ஒன்பதாம் இடத்துக்கு வந்த உடனே ஒரு மாற்றங்கள் நீங்கள் நிறைய எதிர்பார்க்கலாம். என்னன்னா தந்தையார் அனுகூலமாக இருப்பார். மூத்த உடன்பிறப்புகள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் குறையும். முப்பத்தொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த செவ்வாய் பகவான் அஷ்டமராசிக்கு வந்துடுறார். அஷ்டமராசிக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். அதனாலே மனசுல ஒரு குழப்பம்லாம் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். சரியா? அடுத்தபடியா அஷ்டமஸ்தானத்தில் விரையாதிபதி சூரிய பகவான். எட்டாம் இடத்துல யார் இருக்கா? உங்களோட செலவு வைக்கக்கூடிய அதிபதி சூரிய பகவான் அவர் இருக்கார். மற்றும் இரண்டு ஒன்பது கூடிய அதிபதி சுக்கிர பகவான். இவர் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது. சுக்கிர பகவான் இருக்கிறது நல்லது. சூரிய பகவான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா சூரியன், சுக்கிரன், புதன் இவங்க ரெண்டு பேரும் மூணு பேரும் அப்படியே மாற்றி மாற்றி தான் வந்துட்டு இருப்பாங்க, ஒரே ட்ராக்ல போயிட்டு இருப்பாங்க. எட்டாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால செலவுகள் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஏகப்பட்ட செலவுகள், குழந்தைகளோட கல்வி செலவு, இல்லைன்னா ஏதாவது ஒரு வகையில் மருத்துவ செலவு, இல்லைன்னா ஏதாவது வீடு வாங்கியிருப்பீங்க அதுக்கு இந்த டாக்குமெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் அது இது அதுக்கு ஒரு செலவுகள், இந்த மாதிரி ஏதாவது ஒரு செலவு வந்துட்டே இருக்கும். என்னை பொறுத்தவரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாக அக்கறை எடுத்துக்கோங்க. ஏன்னா மருத்துவ செலவு வேண்டாம். மற்றபடி இரண்டு ஒன்பது கூடிய அதிபதி சுக்கிர பகவான் அஷ்டமராசியில் இருக்கிறது ஓரளவுக்கு நல்லது தான். ஏன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. தனவரவு ஓரளவுக்கு உங்களுக்கு இந்த செலவெல்லாம் மீட் அவுட் பண்ணுறதுக்கு உண்டான செலவுகள்லாம் வந்து அந்த செலவுகளெல்லாம் மீட் அவுட் பண்ணக்கூடிய ஒரு வரவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி தந்தையார் ஆதரவாக இருப்பார். சில பேருக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் அவங்களுக்கு உண்டாகும். பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுறது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். மனசில் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். தந்தையார் ஆதரவாக இருப்பார். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இருந்தாலும் இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து சுக்கிர பகவானும் பாக்கியஸ்தானத்துக்கு வந்து ஆட்சி அமைச்சிடுறார் ரிஷபராசியில். அதனாலே இன்னும் மாற்றங்களை நீங்கள் அற்புதமாக எதிர்பார்க்கலாம். நிறைய மாற்றங்கள், சந்தோஷம் எல்லாமே நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதேமாரி குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள்லாம் குறையும். குழந்தைகள் ஆதரவாக இருப்பா. எடுக்கிற முயற்சிகள்லாம் இப்போ உங்களுக்கு சாதகமாக அமையும். அடுத்தபடியாக முக்கியமாக சொல்லணும்னா பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான்.
குரு பகவான் இது வரைக்கும் எட்டாம் இடத்துல இருந்துட்டு ஏகப்பட்ட குழப்பங்களை கொடுத்திருந்தார் ஒரு வருஷமா. நீங்களும் அதை சமாளித்து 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 ஏதோ உருட்டி புரட்டி வந்துட்டீங்க. அந்த வகையில் இந்த குரு பகவான் இப்போ பாகிஸ்தானமாக்கிய ஒன்பதாம் இடத்துக்கு வர்றது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த குரு பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாலு ஏழு கூடிய அதிபதி, சுகாதிபதி, அதே சமயம் கலத்திராதிபதி. என்ன அதனாலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுகம் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த வீடு வாங்கணும்னு நினச்சிட்டே இருக்கீர்கள், அந்த வீடெல்லாம் இப்போ கட்டாயம் நல்லபடியாக அமையும் உங்களுக்கு. அதேமாரி மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியம் இந்த மாதிரி சிறப்பாக இருக்கும். அது ஒன்றும் இவ்வளோ குழப்பங்கள் இருந்தது, இந்த குழப்பங்கள்லாம் குறைய ஆரம்பிக்கும். மற்றபடி சில பேருக்கு சுபகாரிய நிகழ்ச்சிகள் இல்லத்தில் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் அவங்கள தேடி வரும். நண்பர்கள் ஆதரவாக இருப்பார்கள். இருந்தாலும் இந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வை அவங்க ஜென்மராசியை பார்க்குறது ரொம்ப விசேஷம். ஜென்மராசியில் கேது இருக்கிறது குழப்பம்னு சொன்னேன் ஆரம்பத்தில். ஆனால் இந்த குருவோட பார்வை விழறது உங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதை சமாளிக்கிறது, அதாவது இந்த பிரச்சனைகள் ஏதாவது வந்ததுன்னா அதை சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றலையும் கொடுக்கும். ஒரு நல்லபடியாக இருக்கணும், நல்லபடியாக ஒரு வாழ்க்கை அமையணுங்கிற ஒரு எண்ணம், திட்டம் இதெல்லாம் நீங்கள் அற்புதமாக செயல்படுத்துவீங்க. அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட உடன்பிறப்பு ஸ்தானத்தை பார்க்குறார், மூன்றாம் இடத்தை. அதனாலே உங்களுக்கு உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பா. அதுவும் இளைய உடன்பிறப்புகள் அப்படிங்கும்போது ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி, அதே சமயம் சமூகத்தில் ஒரு அந்தஸ்து இதெல்லாம் இருக்கும். அரசியல்வாதிகள், அரசாங்கத்துறையில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு உயர்வுகள் காத்திருக்குங்க. அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வையை உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறது ரொம்ப விசேஷம். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்துவீர்கள். அதே மாதிரி குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். குழந்தைகள் ஆதரவாக இருப்பார்கள். குழந்தைகளின் மூலம் மனமகிழ்ச்சி ஏற்படும். குழந்தைகளோட முன்னேற்றம் உங்களுக்கு அற்புதமாக ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்குங்க. அடுத்தபடியாக புனித பயணம் செல்றதுக்கு சில பேருக்கு வாய்ப்புகள் தேடி வரும். அதனாலேயே இந்த ஆன்மீக பயணங்கள்ல உங்களுக்கு நாட்டம் அதிகமாகும். அதை அற்புதமாக செயல்படுத்துறதுனால மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும், உடல்லையும் ஒரு ஆரோக்கியம் இருக்கும். பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்பெருமான் முருகப்பெருமான வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஏன்னா செவ்வாய் பகவான் களத்திர ஸ்தானத்தில் இருக்கார். அதுக்கு அடுத்தது அஷ்டம ராசிக்கு வரப்போறார். இந்த செவ்வாய் பகவான் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் ஒரு ராசியில் இருப்பார். அதனாலே கொஞ்சம் குழப்பங்கள்லாம் இருக்கும், உடல் ஆரோக்கியம் அப்படி இப்படி இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த முருகப்பெருமான வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். இந்த கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா கந்தசஷ்டி கவச்சம் கேளுங்கோ, அட்லீஸ்ட் அதையாவது கேட்க கேட்க ரொம்ப நல்லது. அடுத்தபடியாக புற்றுக்கோயில் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். இந்த ராகு கேது பிரீத்திக்கு நான் ஒவ்வொரு மாதமும் அதை தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா ராகு வந்து ஜென்மரா கேது வந்து ஜென்ம ராசிலையும் ராகு வந்து உங்களுக்கு கலத்திர ஸ்தானத்துலையும் இருக்கிறதுனால இந்த குழப்பங்கள்லாம் குறையணும் அப்படின்னா புற்றுக்கோயில் போயிட்டு அம்பாள் தரிசனம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். அது செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை போகிறது ரொம்ப நல்லது. முடியாத பட்சத்தில் ஒரு நாளாவது கண்டிப்பாக போயிட்டு வரணும். போயிட்டு வர வரதான் இந்த மனசில் இருக்கிற சங்கடங்கள், சிரமங்கள், கவலைகள் எல்லாமே குறையும். ஏன் முக்கியமாக மனசில் இருக்கிற குறைகள் நீங்கும். அதனால இந்த புத்துக்கோயில் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். ஆக இந்த சிறு பரிகாரங்களின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஏற்றம் தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.